அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் உடல்நலம் என்ற தலைப்பில் இப்போது பார்க்க இருக்கின்றோம். ஜெயின் யூனிவர்சிட்டியினுடைய டிப்ளமாவிற்கு உடல்நலம் என்ற பாடத்தில் உடல் அமைப்பும் இயக்கமும் என்ற அலகில் உள்ள செய்திகளை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். உடல், உயிர், மனம் இவற்றுடைய அமைப்பும் இயக்கமும் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் கண்ணுக்கு தெரியக்கூடிய உடல் பருவுடல், அது பஞ்சபூதங்களால் ஆனது. அதற்கு அடுத்து உள்ள உடல் சூக்கும உடல். அதனுடைய அடுத்து நம்ம கண்ணுக்கு தெரியாத உடல் காரண உடல் அல்லது காந்த உடல் என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுவார்கள். இந்த மூன்று உடல்களும் ஒருங்கிணைந்து செயல்படுபவன் மனிதன். பருவுடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அதனை அடுத்து இருக்கக்கூடிய சூக்கும உடல் என்ற நுண்ணுடல், அதனைத் தொடர்ந்து வரக்கூடியது காஷல் பாடி என்று சொல்லக்கூடிய காரண உடல். இந்த உடல், உயிர், மனம் இவையெல்லாம் ஒன்றாக இயங்குவதற்கு இந்த மூன்று உடல்களையும் பொதுமைப்படுத்துவது, ஒருமைப்படுத்துவது கருமையம் என்று சொல்லுவோம். பருவுடலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நன்றாக அறிந்ததும் நாம் அனுபவித்து கொண்டு வருவதும் இந்த பருவுடல் தான். இந்த பருவுடலின் அடிப்படை செல்கள். பல செல்கள் கூடி திசுக்களாக மாறுகிறது. திசுக்கள் இணைந்து ஆர்கன்களாக, உறுப்புகளாக மாறுகிறது. பல உறுப்புகள் சேர்ந்தது மண்டலமாகவும் பிறகு முழு உடலாகவும் விளங்குகிறது. நம்முடைய பருவுடல் பஞ்சபூதங்களால் ஆனது. சப்த தாதுக்களை உடையது. ஏழாவது தாதுவாகிய ஜீவவித்து குழம்பு பருவுடலில் அமைந்திருக்கிறது. பருவுடலில் முதலாவது பூதமாகிய நிலம் எலும்பாக, தசையாக, உள் உறுப்புகளாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது பூதமாகிய நீர் என்பது நம் உடலில் ரசமாகவும் இரத்தமாகவும் சிறுநீராகவும் ஜீரண நீர்களாகவும் செரிப்ரல் ஸ்பைன் ஃப்ளூயிட் என்று சொல்லக்கூடிய சிஎஸ்எஃப் திரவமாகவும் இருப்பதை நாம் காண்கிறோம். நெருப்பு, ஒவ்வொருவர் உடலிலும் குறிப்பிட்ட அளவிற்கு நெருப்பு வெப்பமானது எப்பயுமே இருந்து கொண்டிருக்கும். நம் உடலில் வெப்பம் இல்லை என்றால் ஒரு மருத்துவரை பார்க்க போகிற போது கூட சொல்லுவோம், உடம்பு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு என்று. உயிர் ஆற்றல் இயங்குவதற்கு வெப்பம் ரொம்ப அவசியம். ஆகவே உடல் வெப்பத்தினை நாம் ஜடராக்கினி என்று அழைப்பார்கள்.
காற்று, ஐம்பூதங்களில் ஒன்றாகிய காற்று நம்முடைய உடலுக்கு மிக மிக அவசியம். காற்றோட்டம் நுரையீரலின் மூலம் நாம் காற்றினுடைய ஆற்றலை நம் உடல் எடுத்துக்கொள்கிறது. அடுத்ததாக ஐந்தாவது பூதமாகிய விண், இது நம் உடலிலே உயிர் சுழற்சியாக இருக்கிறது, உயிராக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஐம்பூதங்களில் நிலம் பருவுடலாகவும், நீர் இரத்த ஓட்டமாகவும், நெருப்பு வெப்பமாகவும், காற்று காற்றோட்டமாகவும் இருக்கிறது, விண் உயிரோட்டமாக இருக்கிறது. சப்த தாதுக்கள் என்றால் என்ன என்பதை நாம் நன்றாக அறிவோம். ஏழு வகையான தாதுக்கள். நாம் உண்ணக்கூடிய உணவு ஏழு தாதுக்களாக மாறுகிறது என்று மகரிஷி அவர்கள் சொல்கிறார்கள். முதலாவதாக ரசம், இரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை. ஏழாவது தாதுவாகிய கண்ணுக்கு தெரியாத உருவமற்ற ஜீவவித்து குழம்பு. இந்த தாதுக்கள் ஒன்றிலிருந்து ஒன்று வலிமையானது. அந்த முக்கோண வடிவத்தை பார்த்தீர்கள் என்றால் முதலில் ரசம் என்பது நம் உடலில் உணவு ரசமாக மாறுகிறது. அதனுடைய எசன்ஸ், அதனுடைய சத்துக்கள் இரத்தமாகிறது. மிக அதிக இரத்தத்திலிருந்து குறைவான மாமிசம், மாமிசத்திலிருந்து செறிவு ஏற்பட்டு கொழுப்பு உருவாகிறது. அந்த கொழுப்பின் செறிவு மிகுகிற போது அது எலும்பாக மாறுகிறது. எலும்பில் மையத்தில் இருப்பது மஜ்ஜை என்ற உயர்ந்த பொருள். அதில் மஜ்ஜையிலிருந்து நமக்கு சுக்கிலம் கிடைக்கிறது. விந்து குழம்பு, விந்து நாதம் வருகிறது. அப்போ மேலிருந்து கீழாக பார்க்கிற போது ஒன்றிலிருந்து ஒன்று செறிவும் மதிப்பு மிக்கதுமாக இவ இருப்பதை பார்க்கிறோம். ரசம், ரசத்திலிருந்து ரத்தம், ரத்தத்திலிருந்து மாமிசம், மாமிசத்திலிருந்து கொழுப்பு, கொழுப்பிலிருந்து எலும்பு, எலும்பிலிருந்து மஜ்ஜை, இறுதியாக வரக்கூடியதுதான் உயிராற்றலை சுமந்து செல்லக்கூடிய சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய ஜீவ வித்து குழம்பு. இந்த பருவுடலுக்கும் சூக்கும உடலுக்கும் உள்ள உறவு என்ன என்பதையும் பார்க்கிறோம். ஒரு பக்கத்தில் நாம் பருவுடல், அடுத்த ஒரு பக்கத்தில் விண் என்று சொல்லக்கூடிய நம்முடைய உயிராற்றல். பருவுடலுக்கும் உயிருக்குமான ஒரு இணைப்பு சரியாக இருக்க வேண்டும். அந்த இணைப்பு சரியாக இருப்பதற்கு இடையில் இருக்கக்கூடிய இரத்தம், வெப்பம், காற்று இவற்றினுடைய இயக்கம் சரியாக இருக்க வேண்டும். இவ்வுறவு இணக்கமாக இருந்தால் அதுதான் ஆரோக்கியம் என்று சொல்லுவார்கள். இரத்தம், வெப்பம், காற்று இவற்றுக்கிடையே குழப்பம் ஏற்பட்டால் அதை நோய் என்கிறோம். பருவுடலை விட்டு விண்ணாகிய உயிர் பிரிந்துவிட்டால் அதை மரணம் என்று சொல்லுகிறோம். இவற்றுடைய இயக்கம் சரியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். மிகையினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று என்று நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பருவுடலில் உயிராற்றல் சரியாக இயங்க வேண்டும் என்று சொன்னால் அவற்றிற்கிடையே இருக்கக்கூடிய வெப்பம், காற்று, நீர் இவற்றுடைய ஓட்டம் சரியாக இருக்க வேண்டும். இதைத்தான் வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று சித்த மருத்துவத்திலே குறிப்பிடுவார்கள். வாதம் என்றால் காற்று, பித்தம் என்றால் வெப்பம், சிலேத்துமம் என்றால் கபம் என்பதை நாம் அறிவோம். முதலாவதாக வரக்கூடிய இரத்த ஓட்டத்தை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். இரத்த ஓட்டம் இருதயம், இரத்த குழாய்கள் உதவியோடு இந்த இரத்த ஓட்டம் நடைபெறுகிறது. இந்த இதயத்தை இயக்குவது நரம்பு மண்டலத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. உடல் மன தேவைகளுக்கு ஏற்றவாறு இரத்த ஓட்டம் மாறுபடுகிறது. நம் உடல் இயக்கம் அதிகமாக இருக்கிற போது நமக்கு இரத்தம் அங்கே அதிகமாக செல்லும். ஆனால் உடல் இயக்கம் குறைவான சமயங்களில் அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய இரத்தத்தின் அளவு குறையும். நாம் தியானத்தின் போது இரத்த ஓட்டம் கம்மியாகும், உறக்கத்தின் போது இரத்த ஓட்டம் கம்மியாகும், நாம் ஓடுகிற போது இரத்த ஓட்டம் அதிகமாகும். புவியீர்ப்பு விசை இரத்த ஓட்டத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. மேலிருந்து இரத்தம் கீழே செல்வது என்பது எளிதானது. நாம் ஒரு பாத்திரத்திலிருந்து தண்ணீரை கீழே கொட்டுவதைப் போல எளிதாக சென்றுவிடும். ஆனால் கீழிருந்து இரத்தம் மேலே வருவதற்கு புவியீர்ப்பு விசை தடையாக இருக்கிறது. அப்போ உடல் நலத்தோடும் செயல்பாட்டோடும் இருக்கிற போதுதான் அந்த இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும். அதற்காக வால்வுகளெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. உடலில் இரத்த குழாய்களால் ஒரே சீராக இரத்தம் ஓடுவதில்லை. இரத்த ஓட்டம் தேவைகளை அனுசரித்து தேவையான பகுதிகளுக்கு அதிகமாகவோ அல்லது குறைத்தோ செல்கிறது. இரத்த ஓட்டம் என்ன செய்கிறது என்று சொன்னால், நம் உடலுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் நீரையும் கொண்டு செல்கிறது. அவற்றை கொண்டு சென்று செல்களுக்கு அளிக்கிறது. அதே போல செல்லில் ஏற்படக்கூடிய வளர்சிதை மாற்றங்களால் உண்டாகக்கூடிய கருமிலை வாயு போன்ற கழிவுப் பொருட்களை எடுத்து சென்று கழிவு மண்டலத்திற்கு எடுத்து சென்று வெளியேற்றுவதும் இரத்த ஓட்டத்தினுடைய மிக முக்கியமான பங்காகும். உடல் பராமரிப்பிற்கும் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் சரியான இரத்த ஓட்டம் தேவை. இந்த இரத்த ஓட்டம் இல்லை என்று சொன்னால் உடலில் எந்த பகுதியும் உயிரிழந்து விடும், செயலிழந்து விடும். உதாரணமாக இதயத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு இரத்த ஓட்டம் செல்லவில்லை என்றால் அதை ஸ்ட்ரோக், அதை ஹார்ட் அட்டாக் என்று சொல்லுகிறோம். மூளையில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு இரத்த ஓட்டம் செல்லவில்லை என்றால் அது கட்டுப்படுத்தக்கூடிய உறுப்புகள் செயலிழந்துவிடும், பக்கவாதம் என்றும் ஸ்ட்ரோக் என்றும் சொல்லுகிறோம். அப்போ ஒரு எந்த ஒரு இடத்திற்கும் இரத்த ஓட்டம் செல்லவில்லை என்றால் அந்த உறுப்புகள் செயலிழந்துவிடும்.
அடுத்ததாக காற்றோட்டம். மனித வாழ்க்கைக்கு காற்றோட்டம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. சுவாச காற்று மண்டலம் நுரையீரலை சார்ந்து இருந்தாலும் அதில் உடல் முழுவதும் பரவுவதற்கு இரத்த ஓட்டத்தை சார்ந்திருக்கிறது. நாம் சுவாசித்து ஏற்படுத்தக்கூடிய, நான் சுவாசிக்கும் போது உள்சுவாசத்தில் நாம் ஆக்சிஜனை பெறுகிறோம், வெளிச்சுவாசத்தில் நாம் கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுகிறோம். அந்த உட்சுவாசத்தில் நாம் பெறக்கூடிய ஆக்சிஜனை செல்களுக்கெல்லாம் எடுத்துச் செல்வது இரத்த ஓட்டம். சுவாச மண்டலமாக இருந்தாலும் அவற்றுடைய ஆக்சிஜனை எடுத்துச் செல்லக்கூடியது இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் என்ற ஒரு பொருள். இந்த சுவாசத்தினுடைய ஆழத்தையும் எண்ணிக்கையையும் கூட்டி உடல் தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறது. உதாரணமாக நீங்கள் ஒரு மாடி ஏறுகிற போது உங்களுக்கு மூச்சு வாங்கும். ஏனென்று சொன்னால் அந்த செயலுக்கான தேவையான ஆக்சிஜன் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் மூச்சை வேகமாக இழுத்து விடுவோம். நுரையீரல் நன்றாக இருந்தாலும் கூட இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுகிற போது காற்றோட்டமும் பாதிக்கப்படுகிறது. அடுத்ததாக வெப்ப ஓட்டம். வெப்ப ஓட்டம் என்பது உடல்கள் சீராக இயங்குவதற்கு வெப்பம் ஒரு குறிப்பிட்ட அளவில் பராமரிக்கப்பட வேண்டியது மிக மிக அவசியம். உடலில் வெப்பத்தை கட்டுப்படுத்துவது மூளையில் இருக்கக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர் என்று சொல்லக்கூடிய வெப்ப கட்டுப்பாட்டு மையம். நாம் நம் உடலுக்கு வெப்பம் அதிகமாகிற போது, உதாரணமாக நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீர்கள், ஜிம்மில் சென்று உடற்பயிற்சி செய்கிற போது உங்களுக்கு உடல் இயக்கம் அதிகமாகிறது, உடலில் அதிகமான வெப்பம் உருவாகிறது. இப்போது அந்த வெப்பத்தை கட்டுப்படுத்துவதற்கு வியர்வையாக தோலிலிருந்து வியர்வை வழிகிறது, வியர்வின் வழியாக அந்த இரத்தம் வெளியேற்றப்படுகிறது. அப்போ நம்முடைய உடலில் வெப்பத்தை கட்டுப்படுத்துவது இயற்கையாக அமைந்தக்கூடிய மூளையில் உள்ள ஒரு தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர் என்பது. சர்க்கரை மற்றும் பிராணவாயுகளை ரசாயன மாற்றங்களால் வெப்பம் உண்டாகிறது. நம்முடைய உடலுக்கு எவ்வாறு வெப்பம் உண்டாகிறது என்று சொன்னால், நம் ரத்தம் எடுத்துச் செல்லக்கூடிய சர்க்கரை, ஆக்சிஜன் இவைகள் செல்களில் சென்று சேர்கிறது. அங்கே மைட்டோகாண்ட்ரியாவில் வளர்சிதை மாற்றம், அது எரிக்கப்படுகிறது, சத்துக்கள் எரிக்கப்பட்டு வெப்பம் உருவாகிறது. உடல் உழைப்பும் வெப்பத்தை தோற்றுவிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. வெப்ப தட்ப சீதோஷ்ண நிலைகள் உடல் வெப்பத்தை பாதிக்கிறது. மனநிலைகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் ஏற்ப வெப்பத்தின் அளவு மாறுபடுகிறது. நான் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தாலோ அல்லது கோபமான மனநிலையில் இருந்தாலோ நாம் உடலில் வெப்ப ஆற்றல் அதிகரிப்பதை பார்க்கிறோம். தோல் உடல் வெப்பத்தை நிர்ணயிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. காற்றோட்டத்தைப் போலவே வெப்ப ஓட்டமும் உடலில் சீராக ஓட வேண்டுமென்றால் அது இரத்த ஓட்டத்தையே நம்பியிருக்கிறது.
ஒரு செல்லினுடைய அமைப்பு. செல் என்பது தனித்தனி அலகுகளான மில்லியன் கணக்கான செல்கள் நம் உடலில் இருக்கின்றது. செல்கள் செயல்படுவதற்கு வெளிப்புறத்தில் அழகாக செல் சுவர் இருக்கிறது. உள்ளே ஆற்றல் களமான மைட்டோகாண்ட்ரியா, கோல்கி உறுப்புகள், ரைச ரைசோசோம், லைசோசோம், சைட்டோபிளாசம், நியூக்ளியஸ், நியூக்ளியஸுக்குள்ளே நியூக்ளியோலஸ் என்று ஒரு தனிப்பட்ட தொழிற்சாலையைப் போல ஒரு செல் இயங்குவதை நாம் பார்க்கிறோம். ஒரு செல்லினுடைய அமைப்பு என்பது தனியான ஒரு தொழிற்சாலையைப் போல இருக்கிறது. இந்த செல் தான் உடலினுடைய அடிப்படை அலகாக இருக்கிறது. உயிரினங்களில் அடிப்படை அலகாக விளங்குவது செல். இது நரம்பு செல்லினுடைய அமைப்பு. ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு அமைப்பு உடையதாக இருக்கும். பொதுவாக பல திசுக்கள் கூடி உறுப்புகள் உருவாகிறது என்பதை நாம் பார்த்தோம். இந்த செல்கள் வந்து ஒன்றோடு ஒன்று எவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், காந்த துருவத்தின் மூலம். ஒரு செல்லுக்கும் மற்றொரு செல்லுக்கும் உள்ள இணைப்பு என்பது போலாரிட்டியோடு இருக்க வேண்டும், சீராக இணைக்கிருக்க வேண்டும். ஒரு வீடு கட்டுகிற போது செங்கற்களை வைத்து சிமெண்டை வைத்து கட்டுகிறோம். ஆனால் நம் உடம்பால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய, செல்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நம்ம உடம்பு காந்தம் என்ற ஆற்றலை கொண்டு ஒரு செல்லுக்கும் மற்றொரு செல்லுக்கும் தொடர்பு கொள்கிறது. அந்த காந்த துருவம் போலாரிட்டி மிக மிக அவசியம். உடற்பயிற்சி மூலம், காயகல்ப பயிற்சியின் மூலம் நம் செல்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சியினை, போலாரிட்டினை சரியாக கையாள முடியும். பொதுவாக இரையாற்றல் சுத்தவெளி அணுக்களாக மாறுகிறது. அணுக்கள் இணைந்து மூலகங்களாக, மூலகங்கள் இணைந்து செல்களாக, மூலகங்கள் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் போன்ற மூலகங்களாக மாறுகிறது. மூலகங்களாலிருந்து செல்கள், ஒத்த செல்கள் தொகுப்பு திசுக்களாக, திசுக்களால் பல உறுப்புகளாக, மண்டலங்களாக, மனிதனாக பரிணாமித்திருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனித உயிரில் பல்வேறுபட்ட மண்டலங்கள் இருக்கின்றன. அவை ஜீரண மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், காற்று மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம் போன்ற பல்வேறு மண்டலங்கள் இருக்கின்றன. இவற்றை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த பாடங்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.